வணக்கம் உறவுகளே, நாங்கள் இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்னா, நேற்று நடைபெற்ற ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலின் முழுமையான விவரங்களை பற்றி தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க உள்ளோம். தற்போது எல்லா ஜனாதிபதி தேர்தலின் முடிவுகளும் வெளியாகி வந்துள்ளன. அதை முழுமையாக இக்காணொலியை கண்டுபிடிக்க உள்ளீர். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விடுங்க. இந்த ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் டோட்டலாக முப்பத்தெட்டு பொது வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளனர். அதில் மூன்று பேருக்கு இடையில தான் இப்பொழுது கடுமையாக போட்டிகள் நிலவுகின்றன. யார் யார் என்று பார்த்தோம்னா, அனுர, அடுத்தது சயித், அடுத்தது ரணில். மூன்று பேருக்கு இடையில தான் இப்போ பெரும்பாலாக மாறி மாறி ஒவ்வொரு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலே மாறி மாறி தனது வாக்குகளை அள்ளி குவித்து கொண்டிருக்கின்றன. இப்போ இதுவரைக்கும் அனுரா தான் முதலிடத்தில் உள்ளார், இரண்டாவதாக சைத்தும் மூன்றாவதாக ரணிலும் உள்ளார். அது முழுமையான தகவலை இப்போ நான் வாங்க உள்ளேன், எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளவு எவ்வளவு வாக்குகளை பெற்றுள்ளார் என்று. இப்போது யாழ்ப்பாண மாவட்டத்தில் எஃப்னா தேர்தல் தொகுதியை பார்க்க போன விளையாண்டு அரிய நேத்திரனுக்கு ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு, ரணில் ஏழாயிரத்தி எண்பது, சைத் ஏழாயிரத்தி எண்பத்தெட்டு, அனுரா ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தாறு. அதாவது நிய முழுமையாக அங்கீகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அதில் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தாறாயிரத்தி இருபத்தெட்டு. அது நியா நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அது வெளியீடான வாக்குகள் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறு. யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் அரிய நேத்திரனி முன்னிலை வகிக்கின்றார். அடுத்த ட்ரிங்கோமல்லியின் போஸ்டல் ஓட் அனுரா ஐயாயிரத்தி நானூற்றி எண்பது, சைத் நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தேழு, ரணில் மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பது, அரியநேத்திரன் நானூற்றி முப்பத்தொன்று. இது மொத்தமாக இங்கு அங்கீகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. ஓட் பண்ணோரின் எண்ணிக்கை பதினாலாயிரத்தி எழுநூற்றி எண்பது. அதில் வெளியீட்டான வாக்குகள் எண்ணிக்கை பதினாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்று. ரிஜெக்டட் வாக்குகள் எண்ணிக்கை முன்னூற்றி பதினேழு. இதில் அனுரவே முதன்மை வாக்குகளை பெற்றுள்ளார். வன்னி தேர்தல் தொகுதி போஸ்டல் வாக்குகளின் அடிப்படையில் சைத் நாலாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வாக்குகளையும், ரணில் நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகளையும், அனுரா ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகளையும், அரியநேத்திரன் ஆயிரத்தி நூற்றி அறுபது வாக்குகளையும் பெற்றுள்ளனர். அத்தோடு இங்கு முழுமையாக அங்கீகரிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணிக்கை பதிமூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது. அடுத்தது அதில் வாக்கு அளிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணிக்கை பதிமூவாயிரத்தி நூற்றி எட்டு. அதில் வெளியீட்டான வாக்குகள் எண்ணிக்கை பன்னிராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. அதில் ரிஜெக்டடான வாக்குகள் எண்ணிக்கை முன்னூற்றி நாற்பத்தி நாலு. இங்கு சைத் என்பவரே வாக்குகளின் எண்ணிக்கை அடிப்படையில் முதன்மை பெறுகின்றார்.
எஃப்னா டிஸ்ட்ரிக்ட் போஸ்டல் வாக்குகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் ரணில் ஒன்பதாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகளையும், சைத் ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பது வாக்குகளையும், அரியநேத்திரன் நாலாயிரத்தி இருநூற்றி ஏழு வாக்குகளையும், அனுர ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது வாக்குகளையும் பெற்றுள்ளனர். அத்துடன் இங்கு மொத்தமாக அங்கீகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை இருபத்தையாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது. அதில் வாக்களிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை இருபத்தையாயிரத்தி நூற்றி எண்பது. அதில் வெளியீட்டான வாக்குகளின் எண்ணிக்கை இருபத்தி நாலாயிரத்தி அறுபத்தொன்று. ரிஜெக்டடான வாக்குகள் எண்ணிக்கை ஆயிரத்தி எண்பது. இதில் ரணிலே முதன்மை பெறுகின்றார் வாக்குகளின் எண்ணிக்கை அடிப்படையில். யாழ் மாவட்டம் நல்லூர் தேர்தல் தொகுதியில் வாக்குகளின் அடிப்படையில் அரியநேத்திரன் ப பத்தாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வாக்குகளையும், ரணில் எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாலு வாக்குகளையும், சைத் ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு வாக்குகளையும், அனுர மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். தொடங்கி அங்கீகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை ஐம்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றுகளும், அடுத்தது அளிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணிக்கை முப்பத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகளும், அடுத்தது வெளியீடான வாக்குகள் எண்ணிக்கை முப்பத்தோராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு வாக்குகளும், ரிஜெக்டடான வாக்குகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி நூ ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது வாக்குகளும் ஆகும். இதில் தமிழ் வேட்பாளரான அரியநேத்திரனே முதன்மை வாக்குகளை பெற்று முதலிடத்தில் உள்ளார். பட்டிக்குளம் மாவட்டம் போஸ்டல் ஓட்டுகள் எண்ணிக்கையின் அடிப்படையில் ரணில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளையும், சைத் மூவாயிரத்தி இருநூற்றி அஞ்சு வாக்குகளையும், அனுரா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளையும், அரியநேத்திரன் தொள்ளாயிரத்தி ஒரு வாக்குகளை பெற்றுள்ளனர். இங்கு பதிவு செய்யப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை பதிமூவாயிரத்தி நூற்றி பதினாறாகவும், வாக்களிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணிக்கை பன்னிராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாகவும், வெளியீடான வாக்குகளின் எண்ணிக்கை பன்னிராயிரத்தி எழுநூற்றி நாலு வாக்குகளாகவும், நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக இருநூற்றி முப்பத்தஞ்சு வாக்குகளும் கொண்டமைகின்றன. அத்தோடு இங்கு ரணில் தான் முதன்மை வாக்குகளை பெற்று முதலிடத்தில் உள்ளார். வடமாகாணம் கம வன்னி மாவட்டம் வவுனியா தேர்தல் முடிவுகள் பின்வருமாறு அமைகின்றன. சைத் பிரேமதாச முப்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொரு வாக்குகளையும், அரியநேத்திரன் பதினோராயிரத்தி அறுநூற்றி ஐம்பது வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்கே இருபத்தி நாலாயிரத்தி பதினெட்டு வாக்குகளையும், அனுரகுமார திசாநாயக்க பதினோராயிரத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச அறுநூற்றி எழுபத்தொரு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். புத்தளம் தேர்தல் தொகுதியில் போஸ்டல் ஓட்டுகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் அனுர எண்ணாயிரத்தி அறுநூற்றி பதினாலு வாக்குகளையும், சைத் மூவாயிரத்தி நாற்பத்தி நாலு வாக்குகளையும், ரணில் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தஞ்சு வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச இருநூற்றி ஒன்பது வாக்குகளையும் பெற்றுள்ளனர். அத்தோடு இங்கு பதிவு செய்யப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளாகவும், அடுத்தது அளிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை பதினாலாயிரத்தி எழுநூற்றி பதிமூன்று வாக்குகளாகவும், அதில் அங்கீகரிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணிக்கை பதினாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்றாகவும், நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணிக்கை இருநூற்றி தொண்ணூறாகவும் அமைகின்றது. பதுளை டிஸ்ட்ரிக்ட் போஸ்டல் ஓட்டுகள் எண்ணிக்கை அடிப்படையில் அனுர பதினையாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நாலு வாக்குகளையும், சைத் பதினோராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு வாக்குகளையும், ரணில் பதினோராயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச எழுநூற்றி பதினஞ்சு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். கொழும்பு டிஸ்ட்ரிக்ட் போஸ்டல் ஓட்டுகளின் எண்ணிக்கை அடிப்படையில் அனுர பதினேழாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளையும், ரணில் ஏழாயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பது வாக்குகளையும், சைத் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஏழு வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச எண்ணூற்றி இருபத்தோரு வாக்குகளையும் பெற்றுள்ளனர். அத்தோடு இங்கு வேலிடட் ஓட்ஸ் எண்ணிக்கை முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சும், ரிஜிஸ்டர்ட் வாக்குகளின் எண்ணிக்கை முப்பத்தையாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தொன்பதும் ஆக காணப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி முதலாவதாக நாற்பத்தோரு வீதமான வாக்குகளை பெற்று, அதாவது பதினெட்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி இருபத்தஞ்சு வாக்குகளை பெற்று அனுர முதலாவது இடத்திலும், இரண்டாவது நிலையில சயித் முப்பத்தோரு வீதமான வாக்குகளை பெற்று, அதாவது பதினாலு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தாறு வாக்குகளையும் பெற்று இரண்டாவது இடத்திலும், மூன்றாவது இடத்தில் ரணிலும் அதாவது ஏழு லட்சத்தி அறுபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்குகளையும், அடுத்ததாக நாமல் ராஜபக்ச நான்காவது இடத்தில் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி இருநூற்றி ஐம்பது வாக்குகளையும் பெற்று தற்போதைய நிலையில் காணப்படுகின்றன. இது தற்போது பதினோரு மணி அளவில் இருக்கும் செய்தியாகும்.